தவெக தலைவர் விஜய் ஒரு பெரும் முழக்கம் ஏற்படுத்தியிருக்கிறாரு அப்படின்னு தான் சொல்லணும். அண்மை காலமாக அவருடைய பேச்சு குறித்து பல்வேறு விமர்சனங்கள் சோசியல் மீடியாவில் இருக்குது, அரசியல் களத்தில் இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் அரசியல் களம் நாளுக்கு நாள் சூடாகிட்டே வந்துட்டு இருக்கு. ஸோ இப்படிப்பட்ட சூழ்நிலையில் விஜயினுடைய அரசியல் எப்படி இருக்கும், அவருடைய அரசியல் எதிர்காலம் எப்படி இருக்கும் அப்படின்லாம் தொடர்ந்து இங்கே விவாதங்கள் நடந்துக்கிட்டே இருக்குது. அவருக்கு கிடைத்த இந்த மக்கள் செல்வாக்கு, இந்த மக்கள் கூட்டம், இதை வந்து அவர் யூட்டிலைஸ் பண்ண தவறிட்டாரோ அப்படிங்கிற மாதிரியும் ஒரு சிலர் பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த சூழ்நிலையில் தான் அவர் ஈரோட்டில் மைக்கை பிடிச்சிருக்கிறாரு. ஒரு வரியில் சொல்லணும்னா செங்கோட்டையன் மானத்தையும் சேர்த்து காப்பாற்றிட்டாரு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இப்போ செங்கோட்டையன் வந்து அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட பிறகு அவருக்கு பல்வேறு கட்சிகள் அழைப்பு கொடுத்துருந்தாங்க. அதை வந்து ரகசியமாக பல பேர் நேரடியாக எல்லாம் போய் பேசி எங்கள் கட்சிக்கு வந்துருங்க அப்படின்லாம் அவரை கேட்டுக்கிட்டு இருக்கப்போ அவருக்கு ஒரு கால்குலேஷன் இருக்கும்ல, எதிர்காலத்தில் எது வலுவான சக்தியாக இங்கே இருக்கும் அப்படின்னு. ஸோ அதை எதிர்கொண்டு அவர் நேராக தாவேக்காவில் போய் இணைஞ்சிட்டார். தாவேக்காவில் இணைந்த பிறகு செங்கோட்டையனுடைய லைஃபே முடிஞ்சுது. எவ்வளோ பெரிய தலைவரெல்லாம் அவர் வந்து தலைவரேன்னு கூப்பிட்டவர் இன்றைக்கி விஜய்க்கு போய் சொம்படிக்கிறாரு அப்படின்லாம் பல பேர் வந்து செங்கோட்டையனையும் சேர்த்து திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இது ஒரு பக்கம் இருந்தால் கூட செங்கோட்டையன் தவறான முடிவை எடுத்துட்டாருன்னு செங்கோட்டையன் மண்டையிலேயே இறக்கிறதுக்கு பல வேலைகள் இங்கே நடந்துட்டு இருந்துச்சு. ஸோ அதுதான் சோசியல் மீடியாவில் விஜய் குறித்த பல தவறான தகவல்கள், பல அவரை எந்த அளவுக்கு இழிவுபடுத்தணுமோ அந்த அளவுக்கு இழிவுபடுத்திகிட்டே இருந்தாங்க. ஒரு புறம் அரசியலில் இது தவிர்க்கவே முடியாது அப்படின்னா கூட பர்பஸாக செய்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, அது வந்து ரொம்ப ரொம்ப அநியாயமானது. ஆக்சுவலாக நான் பெரிதும் மதிக்கிற ஒரு மூத்த பத்திரிகையாளர் சில தினங்களுக்கு முன்னாடி ஒரு பெரிய சேனலில் உட்காந்து பேசிகிட்டு இருக்காரு. இந்த மாதிரி விஜய் வந்து த்ரிஷாவை கூட்டிக்கிட்டு கோவா போயிருக்கிறாரு பாருங்கள், அந்த இது விமானம் சார்ட்டர்ட் ஃப்ளைட் எடுத்துகிட்டு போன அந்த விமானத்தினுடைய எண் பாருங்கள், அதில் யாரெல்லாம் பயணம் பண்ணியிருக்காங்க பாருங்கள் அப்படின்னு ஒரு லிஸ்ட்டை அவர் சொல்கிறாரு. இது கொடுமை எங்கே போய் சொல்கிறது? கீர்த்தி சுரேஷ் கல்யாணத்துக்கு இவங்க தனி சார்ட்டர்ட் ஃப்ளைட்டில் போனாங்க இல்லையா, இவருடைய கார் டிரைவரு, அப்புறம் வந்து இவருடைய நண்பர்கள், இப்போ ஜெகதீஷ் முக்கியமாக, அந்த செட்டு வந்து அப்படியே ரிப்பீட் ஆகுது இந்த டிக்கெட்டில். ஆக்சுவலாக இதை கொண்டு வந்து கோவாவுக்கு கீர்த்தி சுரேஷ் கல்யாணத்துக்கு போனதை கொண்டு வந்து இப்போ கிளப் பண்ணுறாங்க. அதாவது இதில் வந்து ஈரோட்டில் ஒரு மிகப்பெரிய மீட்டிங் இவருக்காக செங்கோட்டையை நடத்த போகிறாரு, ஆனால் இவரை பாருங்கள் கோவா போயிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டிக்கெட்டை போட்டு அதை பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுவும் வந்து ஒரு மூத்த பத்திரிகையாளர் பேசிகிட்டு இருக்காரு. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. இது வந்து பழைய விவகாரம், அது திரும்ப வந்து தூசு தட்டி இவருக்கு எதிராக ஒரு கருத்தை நாம் இங்கே சொல்கிறோங்கிற உணர்வு கூட இல்லாமல் அவர் ரொம்ப நிஜம் போல் அதை பேசிகிட்டு இருக்கார். ஸோ இப்படிப்பட்ட சூழ்நிலையில் செங்கோட்டையனுக்கு என்னெல்லாம் சொல்லியிருப்பாங்க, அடடா தப்பான இடத்துக்கு வந்துட்டோமோன்னு அவரே குழம்புற அளவுக்கு பல விஷயங்களை இங்கே தொடர்ந்து சொல்லிகிட்டே இருந்தாங்க. ஆனாலும் ஒரு ஸ்டபனாக அவர் நின்று இந்த மாநாட்டை மிக சிறப்பாக நடத்தி காட்டியிருக்கிறார். உள்ளபடி அது பொதுக்கூட்டமாக மாநாடான்னே தெரியல, அவ்வளோ கூட்டம், திரும்புகிற இடமெல்லாம் தலை, எவ்வளவு நேற்று நைட்லேருந்து வந்து குவிஞ்சிட்டாங்க. இத்தனைக்கும் நாற்காலிகள் கிடையாது, எல்லாருமே நின்றுக்கிட்டு தான் கூட்டத்தை அட்டன் பண்ணியிருக்கிறாங்க. ஆக்சுவலாக நாற்காலிகள் போடப்பட்டிருந்தால் அந்த மைதானம் தாங்காதுங்கிற அளவுக்கு தான் இருக்குது. இன்னும் கூட இந்த நாற்காலிகள் அப்படியே விரிவடைந்து எங்கேயோ போய் நின்று இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட சூழ்நிலையை செங்கோட்டையன் உருவாக்குனாரா விஜய் உருவாக்குனாரா அப்படிங்கிறத விட்டுருங்க. செங்கோட்டையனுக்கு ஒரு பெரிய நம்பிக்கையை கொடுக்குற அளவுக்கு இந்த கூட்டம் நடந்திருக்கு. நான் ஒன்றும் தவறான இடத்துல போய் சேரல, சரியான இடத்துல தான் சேர்ந்திருக்கேன் அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு இந்த கூட்டம் நடந்திருக்கு. இதில் விஜய் பேசிய ஒவ்வொரு வார்த்தையும் நெருப்பு துண்டுகள் தான். அதாவது அரசியலில் வந்து தடவி கொடுக்கறது வேலைக்கு ஆகாதுங்கிறத முடிவை தெளிவாக அவர் எடுத்துட்டார். ரொம்ப ரொம்ப தீவிரமாக திமுகவை அவர் எதிர்த்தாருன்னு தான் நம்ம சொல்லணும். அதில் பேசப்பட்ட பல விஷயங்கள் விவாதத்துக்குரியது, அது தனி. ஆனால் நான் ஒரு கட்சியை எதிர்த்தேன்னா அந்த கட்சியை மட்டுமே தான் எதிர்ப்பேன், நடுவில் இருக்கிறவர்கள் நமக்கு தேவையே இல்லைங்கிற ஒரு முடிவை அவர் எடுத்துட்டார். இன்னும் சொல்லப்போனால் களத்திலே இல்லாதவங்களை பற்றி நான் ஏன் பேசணுங்கிறார். அது யாருங்கிறது உங்களுக்கே தெரியும். அவங்க வந்து எல்லா தேர்தல்களிலும் தோல்வியை மட்டுமே தழுவுகிற ஒரு கூட்டம் அது. ஒரு கவுன்சிலராக கூட ஆக தெம்பில்லாத கூட்டம் அது. அந்த கூட்டம் ஏதோ தமிழ்நாட்டையே நான் தான் காப்பாற்ற போகிறேன்னு சொல்லி தொடர்ந்து அங்கங்கே உட்காந்து திறந்து அழுந்து பேசிக்கிட்டு இருக்கு. நீங்கள் தரத்தோடு அறத்தோடு ஒரு அரசியல் பண்ணுவதுங்கிறது யாரும் வந்து திட்ட போகிறதே கிடையாது. ஆனால் தரமற்ற ஒரு அரசியல் பண்ணுறாங்கல்ல, அந்த அரசியலை தான் விஜய் வந்து நான் ஐயா don't care, இவங்கெல்லாம் ஒரு ஆளா அப்படின்ட்டு போயிட்டார். இதை விட ஒரு அவமானம் அவங்களுக்கு தேவையே இல்லை. அப்படி ஒரு அவமானத்தை எடுத்து நெத்தியில் பூசிட்டு அவர் அடுத்த வேலையை பார்க்க போயிட்டார். எனக்கும் திமுகவுக்கும் தான் போட்டிங்கிறத அவர் ரொம்ப தெள்ளந்தெளிவாக இந்த மேடையிலையும் வச்சுருக்கிறார். இதில் அதிமுகவை சேர்ந்தவர்கள் பல பேருக்கு கோபம் வந்திருக்கு. முக்கியமாக முன்னாள் அமைச்சர்கள் பல பேர் வந்து அப்படி அவர் பேசியிருக்கக்கூடாது அப்படின்லாம் சொல்கிறாங்க. அதில் வந்து ஓரளவுக்கு நியாயமும் இருக்குதுன்னு வச்சுங்களேன். ஏன்னா இத்தனை வருட அதிமுக வரலாற்றில் அதையும் ஒரு கட்சியாகவே நான் எடுத்துக்க மாட்டேன்னு அவர் நேரடியாக சொல்லனா கூட என்னுடைய ஒரே லட்சியம் வந்து திமுக எதிர்ப்பது மட்டும்தாங்கிற அளவுக்கு அங்கே பேசியிருக்காரு. அதிமுகவை இழிவுபடுத்தணுங்கிறது அவருடைய நோக்கமாக இருந்திருக்காதுன்னு நான் உறுதியாக நம்புகிறேன். ஏன்னா இந்த திராவிட அரசியலில் அவங்க ரொம்ப மிக முக்கியமானவர்கள்ங்கிறது அவருக்கும் தெரியும். அவர் கழித்து கட்ட நினைச்சது அந்த கட்சியை. அதோட பேசும்போது இவங்களும் தானாக வந்து அதுக்குள்ளே தலையை கொடுத்துட்டாங்கன்னு தான் நான் பார்க்குறேன். இந்த நேரத்தில் அவருக்கு செங்கோட்டையன் வந்து ஒரு வெள்ளி செங்கோல் கொடுத்துருக்கிறாரு. இல்லை, தமிழக அரசியல் வரலாற்றில் இந்த மாதிரி செங்கோல் ஜெயலலிதா வந்து எம்ஜிஆருக்கு கொடுத்தாங்க. அந்த காட்சியெல்லாம் இன்னமும் நம்ம பார்க்கலாம் சோசியல் மீடியாவில், அந்த புகைப்படங்கள் எல்லாம் இருக்குது. அதற்கப்புறம் அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய அரசியல் வாழ்க்கை அமைஞ்சுது. செங்கோட்டையன் வந்து இந்த செங்கோலை கொடுத்ததன் மூலம் அவர் இந்த நாட்டுக்கு ஏதோ சொல்ல வர்றாரு. அது மக்களுக்கும் சரியாக புரிஞ்சிருக்கு. அங்கு திரண்டு வந்த கூட்டம் எங்கே கை தட்டணும், எங்கே அமைதியாக இருக்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறத வச்சு அது தற்குறி கூட்டம் இல்லைங்கிறத நம்ம முடிவு எடுத்துக்கலாம். ஸோ அந்த அளவுக்கு வந்து அவங்க தெளிவாக அவருடைய பேச்சை ரிசீவ் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ இதெல்லாம் ஒரு புறம் இருக்கும் பொழுது அவரது மீடியாக்களில் உட்கார்ந்து நிருபர்கள், அரசியல் நிருபர்கள்னு பேசுகிற ஒரு சிலரை பற்றியும் அப்படி போகிற போக்கில் ஒரு தட்டு தட்டிட்டு போனார். அவங்கெல்லாம் வந்து ஒரு கட்சிக்கு சார்பாக பேசக்கூடியவர்கள், ஆனால் பத்திரிகையாளர்கள்ங்கிற ஒரு போர்வையில் பேசுகிறாங்கங்கிறது தான் அவர் அந்த ஒரு வரியில் சொல்லிட்டு கடந்து போகிறாரு. நான் வந்து கடந்த வாரம் ஒரு அரசியல் நிருபர்னு வச்சுங்களேன், ஒரு அரசியல் தொடர்பாக தொடர்ந்து பேசக்கூடிய ஒருத்தருடைய வீடியோவை பார்த்தேன். எனக்கு குபீர்னு சிரிப்பு வந்துடுச்சு. ஏன்னா அவர் ஒரு சம்பவத்தை விவரிக்கிறார். அவர் எப்போவுமே வந்து எதை விவரித்தாலும் ரொம்ப தத்ரூபமாக விவரிப்பார். அது எதை நம்ம கண்ணெதிராக பார்க்குற மாதிரி இருக்கும். அவரும் அங்கே பக்கத்துலேயே இருந்து அதையெல்லாம் பார்த்த மாதிரியே சொல்லுவார். அவர் வந்து ஒரு விஷயம் சொல்கிறார். இந்த மாதிரி புலி படம் எடுத்தாங்க இல்லையா, அந்த நேரத்தில் ஒரு பார்ட்டி ஒன்று வச்சாங்களாம். அந்த பார்ட்டிக்கு விஜய் போயிருக்கிறாரு. அந்த படத்தில் பாட்டு எழுதின கபிலனும் வந்திருக்கிறாரு. இப்போ கபிலனும் நல்லா சரக்கு அடிச்சிருக்கிறாரு, விஜயும் நல்லா சரக்கு அடிச்சிட்டாரு. அவர் சொல்கிறார், அந்த நிருபர் சொல்கிறத நான் சொல்கிறேன். இப்போ ரெண்டு பேரும் சரக்கு அடித்த பிறகு இந்த கபிலன் சொன்னாராம், புலி உருமுது புலி உருமுதுன்னு நான் ஒரு பாட்டு எழுதினேன், அது ஒன்றை நினச்சி எழுதலை, நான் அவரை நினச்சி எழுதினேன், அந்த தலைவரை நினச்சி நான் எழுதினேன், நான் ஒன்றை நினச்சி எழுதினேன், நீ நினச்சியான்னு விஜய் நெஞ்சில் கையை வச்சு தள்ளி விட்டாராம். விஜய் கீழே விழுந்துட்டாராம். அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேருக்குள்ளே ஒரு பெரிய கைகலப்பு வந்துடுச்சு அப்படின்லாம் அவர் வந்து சொன்னார். நான் அந்த வீடியோவை அப்படியே கட் பண்ணி கபிலனுக்கு அனுப்பி விட்டேன். அனுப்பி விட்டோன்னே கபிலன் லைனுக்கு வந்துட்டார். வந்துட்டு என்ன தலைவா இப்படிலாம் பேசிகிட்டு இருக்காங்களேன்னு உழுந்து உழுந்து சிரிச்சிக்கிட்டு இருந்தார் கொஞ்ச நேரம். அப்போ அவர் ஒரு தகவல் சொன்னார், நான் விஜயை 1 to 1 சந்தித்தது ரெண்டே முறை தான். ரெண்டு முறையும் உட்காந்து நாங்கள் பேசிக்கிட்டு இருந்தோம். அது வந்து ஒரு முறை அவர் வீட்டில் மீட் பண்ணால், இன்னொரு முறை வந்து எங்கேயோ ஷூட்டிங் ஸ்பாட்டில் மீட் பண்ணியிருக்காரு. அவ்வளோதான். இதை தாண்டி வந்து எனக்கும் அவருக்கும் ஒரு பெரிய நட்பெல்லாம் எந்த காலத்துலேயும் இருந்ததில்லை. அப்படி உட்காந்து சரக்கு அடிக்கிற அளவுக்கு அவர் என்னுடைய நண்பரும் கிடையாது. இதெல்லாம் எப்படி சொல்கிறாங்கன்னே தெரியல அப்படின்னு அவர் சொன்னார். அப்போது விஜய்க்கு எதிராக இங்கே எவ்வளவு அழகாக ஒரு விஷயத்தை கட்டமைக்கிறாங்க பாருங்கள். இப்போ அந்த வீடியோவை நிறைய பேர் ஷேர் பண்ணிக்கிட்டே இருக்காங்க.
அப்போது அந்த ஷேர் பண்ணுற எல்லாருமே நம்பி தானே ஷேர் பண்ணுறாங்க. ஸோ இப்படி வந்து ஒரு அவருக்கு எதிராக இல்லாததை இருப்பது போல் உருவாக்கி சொல்கிற ஒரு கூட்டம் ஒன்று இங்கே வந்துருச்சு. இந்த கூட்டத்தை தான் அவர் சொல்கிறார். மீடியாக்கள்னால் மீடியாக்களுடைய வேலையை சரியாக பாருங்கன்னு சொல்ல வராரு. ஸோ அதற்கப்புறம் வந்து அவர் பேசியது எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. திமுக ஒரு தீய சக்தின்னு ரொம்ப வெறி கொண்டு பேசுகிறார். இதற்கு முன்னாடி விஜய் பேசினப்போ கூட அவர்கிட்ட இவ்வளவு ஒரு வெறியும் ஆத்திரமும் இல்லை. ஆனால் இந்த முறை அது இருக்குது அப்படின்னா நடுவில் அவர் என்ன கேள்விப்பட்டார், அவரை சாய்ப்பதற்கான முயற்சி எதையாவது அவர் கேள்விப்பட்டு இவ்வளவு ஆத்திரத்தோடு நடந்துக்கிறாரா அப்படின்லாம் நமக்கு புரியல. கட்டாயமாக தொடர்ந்து இன்னும் பல மீட்டிங்களில் அவர் பேசுகிறத நம்ம கேட்கத்தான் போகிறோம். ஒருவேளை அப்போ வந்து அவர் ரிவீல் பண்ணுறாரான்னு தெரியல. பட் இவ்வளவு பெரிய ஆத்திரம், ஏன்னா முதல் மாநாட்டில் அவர் பேசும்பொழுது ஒரு வழக்கமான அரசியல்வாதிகள் மாதிரி அவர்களே இவர்களையெல்லாம் நான் பேச மாட்டேன், குரல் உயர்த்தி கூட பேச மாட்டேன்னு சொன்னவரை எங்கே கொண்டு வந்து நிறுத்தியிருக்காங்க பாருங்கள். குரல் உயர்த்தி குரல் கம்முற அளவுக்கு இன்றைக்கி அவர் கத்த ஆரம்பிச்சிட்டார். இதில் என்னென்னா அவர் அந்த திமுக ஒரு தீய சக்தின்னு சொன்ன இந்த ஸ்லோகன் இருக்குல்ல, இது எம்ஜிஆர் சொன்னது, ஜெயலலிதா அம்மா சொன்னது, அதை வந்து அவர் அப்படியே தூக்கி எடுத்துக்கிட்டு இங்கே வந்திருக்கிறாரு. இந்த முழக்கத்தை நான் எனக்கு அவங்களுக்கு அப்புறம் நான் தான் கொண்டு போகிறேன் அப்படிங்கிற அளவுக்கு அதை அவர் சொல்கிறாரு. அப்படின்னா யாரெல்லாம் திமுகவுக்கு எதிரிகளோ எல்லாருமே என்னை நோக்கி வாங்க, வேறு கட்சிகளில் நீங்கள் இருப்பதை விட என் கட்சியில் இருப்பது தான் சரியாக இருக்கும், நான் தான் அவங்கள நேரடியாக டேரிங்காக எதிர்த்துட்டு இருக்கேன், வேறு யாரும் எதிர்க்கவில்லைங்கிறதையும் அவர் இந்த மக்களுக்கும் அந்த அரசியல்வாதிகளுக்கும் சொல்ல விரும்பியிருக்கிறாரு. ஸோ அதுதான் சொல்கிறாரு. இன்னொன்று ஒரு முக்கியமான விஷயம் ஒன்று சொல்லியிருக்கிறாரு, செங்கோட்டையன் போல் இன்னும் பல பேர் வர்றாங்க இங்கே அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவங்கெல்லாம் யார் அப்படிங்கிறது வெயிட் பண்ணி பார்ப்போம். இது போன்ற பொதுக்கூட்டங்களில் அவங்கள வர வைத்து அங்கே வந்து சேர்ப்பதை விட இப்படி தனியாக ஒரு மீட்டிங் போட்டு இப்படி செங்கோட்டையனை சேர்த்தாங்களோ அந்த மாதிரி அவங்களை சேர்ப்பாங்க போல இருக்குது. பட் பொதுவாக சொல்கிறது என்னென்னா, அரசியல் களம் எவ்வளவு சூடாக இருக்கோ அதை விட சூடாக விஜய் இருக்கார். இந்த பிரச்சாரம் இன்னும் வேகம் எடுக்கும், இன்னும் வீரியம் எடுக்கும் அப்படிங்கிறது தான் இப்போதைய செய்தி.